பேர் வினோத்ங்க. இந்த மாதிரி மசூதிக்குள்ள என்னதான் நடக்கும் அப்படின்னு எனக்கு இதுவரையிலும் பார்க்கணும்னு ஒரு ஆசை. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கல. இப்போ அமைச்சு கொடுத்தாங்க. சரி, உள்ள இந்த மாதிரி இந்த இது ஃபர்ஸ்ட் மார்ச் 1 அமைச்சு கொடுத்தாங்க. அன்னைக்கு சரி உள்ள வந்து பார்க்கலான்னும் போது எல்லாரையும் ஒருத்தர் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. உள்ள மசூதிக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒண்ணு இல்லைங்க, உனக்கு ரெண்டு ஆப்ஷன் பிடிச்சது. இவன் ஏழை, இவன் பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏழை ஒண்ணும் இல்லாதவன் நீ தூரம் நில்லு அப்படின்ட்டு நம்ம பணக்காரன் முன்னுரிமை கொடுப்பாங்க சில ஏழை. அது எனக்கு இங்க அப்படி கிடையாது. அவன் ஏழையானா இருக்கட்டும், வெளியே இருக்கிற பிச்சை எடுக்கிறவனா இருக்கட்டும், ஏழையானா இருக்கட்டும், கோட்டீஸ்வரனா இருக்கட்டும், பக்கத்துல அது அண்ணனா நானும் அப்படி கொஞ்சமா இப்படி நிக்கிற மாதிரி தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னொன்னு வந்து கல்லறை பார்த்தேன் போயிட்டு இருந்தேன். கல்லறையில உண்மையாவே நான் எப்படியோ நினைச்சிட்டு வந்தேன், அந்த கல்லறைலாம் எப்படி இருக்கும், அவங்கவுங்க சிற்பம் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி சில பல சில என்னது கிரானைட் போட்டு மொசைக் போட்டிருப்பாங்க, மார்பிள் போட்டு நான் நினைச்சிட்டு வந்தேன் அந்த மாதிரி. ஆனா அங்க வந்து பார்த்தா ஒரு ஒன்னத்தை பார்த்தா இன்னொன்னு பார்த்த மாதிரி இருக்கு. எது யாரோடதுன்னே தெரியல. இதே இன்க்ளூடிங் நான் அதாவது நான் ஒரு இஸ்லாமியர் தான், எங்க அப்பா இருந்துட்டுனா கூட அது எதுன்னு நானே என்னாலே கண்டுபிடிக்காத ஒரு சூழ்நிலை. இது உண்மையாவே என்னோட மனசை ரொம்ப கவர்ந்துச்சு. It's great, super.